அண்ணாமலையானடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாயளியாகி பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய் பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
எம்பெருமான் அண்ணாமலையானின் அடிக்கமலங்களை வணங்கும்போது தேவர்களின் முடிமணிகள் வலுவிழந்து ஒலி குன்றினாற்போல் பார்க்குமிடமெல்லாம் நிறைந்திருக்கும் சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் இருள் எப்படி மறைகிறதோ அவ்வாறே நட்சத்திரங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகி ஆணாகி அலியாய் ஒளிமிகுந்த விண்ணாகி மண்ணாகி அத்தனையும் அல்லாத பிறவுமாகி கண்ணாலேயே பார்த்து இன்புருகும் அமுதமாய் நின்ற எம்பெருமானின் திருவடிகளைப் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து நீராடுங்கள்.
அண்ணாமலையானடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றாற்போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாயளியாகி பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய் பெண்ணே இப்பூம்புணல் வாய்ந்தாடேலோரெம்பாவாய்.
எம்பெருமான் அண்ணாமலையானின் அடிக்கமலங்களை வணங்கும்போது தேவர்களின் முடிமணிகள் வலுவிழந்து ஒலி குன்றினாற் போல் பார்க்குமிடமெல்லாம் நிறைந்திருக்கும் சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் இருள் எப்படி மறைகிறதோ அவ்வாறே நட்சத்திரங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகி ஆணாகி அலியாய் ஒளிமிகுந்த விண்ணாகி மண்ணாகி அத்தனையும் அல்லாத பிறவுமாகி கண்ணாலேயே பார்த்து இன்புருகும் அமுதமாய் நின்ற எம்பெருமானின் திருவடிகளைப் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து நீராடுங்கள்.
மாணிக்கவாசகர் இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், மாணிக்கவாசகர், திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.